Good morning student, welcome to Muppadai பயிற்சி மையம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா 6th Tamil இலக்கணம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், தமிழ் மொழியின் இலக்கண வகைகள். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்னென்னா தமிழ் மொழியின் இலக்கண வகைகள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா 5. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா 5 வகைகள். என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொருள் இலக்கணம், சொல் இலக்கணம், எழுத்து இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இலக்கணத்துடைய மொத்த பகுதியுமே வரும். அப்போது தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா 5. So next question, second question. So second question பார்த்தீங்கன்னா உயிர்குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டுக்கிறான். உயிர்குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை. ஸோ உயிர்னா என்ன? உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா ஸோ 12. இங்கே என்ன கேட்டுக்கிறான்? குறில் கேட்டுக்கிறான். குறில் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குறுகி ஒலிக்கிறது. ஸோ குறுகி ஒலிக்கிறது தான் குறில் அப்படின்றாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆ, ஸோ இ, உ, ஏ, ஓ, இந்த 5 தான் உயிர்குறில் எழுத்துக்கள். அப்போது ஆன்சர் பார்த்தோன்னா 5. ஸோ அப்போ ரிமைனிங் ஆப்ஷன் வச்சு நம்ம பார்க்கலாமா? ரிமைனிங் ஆப்ஷன் பார்த்தோன்னா 7. அப்போது இந்த குறில் எழுத்துக்கள் தவிர மீதி வரத்து உயிர் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நெடில். அது வந்து உயிர் நெடில். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஸோ ஔ. அப்போ ரிமைனிங் 7 எழுத்துக்களும் உயிர் நெடில் எழுத்துக்கள். இங்கே 126 90 இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உயிர்மை குறில், ஸோ உயிர்மை நெடில். ஸோ இப்போ நம்ம எப்படி இது ஈஸியாக கால்குலேட் அப்படின்னு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்கள் எத்தனை? இப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்தது தான் உயிர்மெய் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உயிர்மெய் குறில்னா என்ன? குறில் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள் எத்தனை பார்த்தோம் 5. ஸோ மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18. அப்போ உயிர்மெய் குறில் எத்தனை? 90. அப்போ உயிர்மெய் நெடில், நெடில் எழுத்துக்கள் எத்தனை? 7. மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18. அப்போ உயிர்மெய் நெடில் எத்தனை வரும்? 126. அவ்வளோதான். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தோம்னா உயிர்குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டாங்கன்னா 5. So next question. சரி, ஓகே, தேர்ட் கொஷின். தேர்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா மெய் எழுத்துக்களுடைய கால அளவு. அப்போ எழுத்துக்களுடைய கால அளவு என்ன அழகால சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மாத்திரைனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கண் இமைக்கும் நேரமோ இல்லை கை நொடிக்கும் நேரமோ அப்படின்னு தான் மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாத்திரையை எப்படியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா குறில் எழுத்துக்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1, குறில் எழுத்துக்கு வந்து 1, நெடிலுக்கு வந்து 2, மெய் எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை, ஸோ ஆயுத எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை. இது வந்து எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவில் மாத்திரைக்கு வந்து குறில் எழுத்துக்கள் வந்து 1, நெடில் எழுத்துக்கள் 2, மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை, ஆயுத எழுத்து வந்து அரை மாத்திரை. அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோன்னா மெய் எழுத்துக்களின் கால அளவு என்ன கேட்டுக்கிறான். மெய் எழுத்துக்களோட கால அளவு அப்படின்னு பார்த்தோன்னா அரை மாத்திரை. So next question.
இங்க என்ன கொஸ்டின் கேட்டுக்கிறாங்கன்னா மெய் எழுத்துக்களுடைய வகைகள் அப்படின்னு சொல்றாங்க. மெய் எழுத்துக்களுடைய வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மெய் எழுத்துக்கள் வந்து 3 வகைப்படும். ஸோ மெய் எழுத்துக்கள் வந்து 3 வகைப்படும். அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம். ஸோ இதுதான் வந்து மெய் எழுத்துக்களுடைய வகைகள். மெய் எழுத்துக்களுடைய வகைகள் என்ன 3 வகைப்படும். அவை மெல்லினம், வல்லினம், மெல்லினம், இடையினம். ஸோ இப்போ வல்லினம் அப்படின்னு பார்த்தோன்னா கசட தப்பற. ஸோ என்ன சொல்ல, கசட தப்பற. மெல்லினம் அப்படின்னா ngங்கன நமன. இடையினம் அப்படின்னு பார்த்தோன்னா எரல வழல. ஸோ இது 3 வகை தான் மெய்யெழுத்துக்களுடைய வகைகள், வல்லினம், மெல்லினம், இடையினம். இப்போ மெய்யெழுத்துக்களுடைய எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? 18. இப்போ ஒவ்வொன்றுமே 6 6 6. இப்போ மூணையும் கூட்டினா 18. சரி, ஓகே. அப்போ மெய்யெழுத்துக்களுடைய வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா 3 வகைப்படும். ஸோ வாங்க next question. Okay, next question பார்த்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டுக்கிறான். முதல் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முதல் எழுத்துனா உயிர் எழுத்தும் ப்ளஸ் மெய் எழுத்து, இது ரெண்டும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ முதல் எழுத்துக்கள்னா என்ன? உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அப்போ உயிர் எழுத்து என்ன? 12. மெய் எழுத்து என்ன? 18. இப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா 30. ஸோ அப்போ முதல் எழுத்துக்கள் எத்தனை? 30. ஆன்சர் சி 30. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா 30. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சார்பு எழுத்துக்கள் வகைகள் யாவை அப்படின்னு கேட்டுக்கிறா. இங்க என்ன கேட்டுக்கிறா? சார்பு எழுத்துக்கள். ஃபர்ஸ்ட் சார்பு எழுத்துக்கள்னா என்னன்னா ஒரு எழுத்தை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சார்பு எழுத்துக்கள் வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா 10 வகைப்படும். ஸோ இது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றலைப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்ட்டு 10 வகையாக வரும். அப்போ சார்பு எழுத்துக்களோட வகைகள் யாவை அப்படின்னு பார்த்தோன்னா 10 வகைப்படும். ஓகே, இந்த கொஸ்டின் பார்த்தோன்னா தனிநிலை என்று அழைக்கப்படுவது எது? தனிநிலை என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆயுதம். ஸோ தனிநிலை என்று அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆயுதம். இந்த ஆயுதத்துக்கு வேற என்னென்னலாம் பெயர் இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா முப்புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, முப்பார் புள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க, அக்கேனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. அப்போ தனிநிலை என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆயுதம். அதே மாதிரி இதுக்கு வேற என்னென்ன பேர் அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தோன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, அக்கேனம். இது எல்லாமே வந்து ஆயுதத்துக்கான இன்னொரு பெயர்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்க என்ன கேட்டுக்கிறா? ஐ என்னும் எழுத்தின் இணை எழுத்து. ஃபர்ஸ்ட் இணை எழுத்துனா என்னன்னு பார்ப்போம். இணை எழுத்து அப்படின்னா பார்த்தோம்னா ஒரு எழுத்துடைய ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இது ரெண்டுமே ஒரே மாதிரியா இருந்துச்சுன்னா அதை தான் வந்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றேன். இப்போ எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா உயிர் எழுத்துக்கள் எங்க பிறக்குது? கழுத்துல பிறக்குது. அப்போ உயிர் எழுத்துக்கள் அப்படின்னா ஆ, ஆ, இ, ஈ அப்படி சொல்லிட்டே போகலாம். இப்போ இங்க பார்த்தோம்னா ஆ, ஆ இது ரெண்டுமே ஒரே சவுண்டு. ஆ வாயை திறக்கிறதுல அதே மாதிரி கழுத்துல பிறக்குது. அப்போ இதனோட இணை எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, ஆ. அதே மாதிரிதான் இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ. ஆனா இங்க ஐக்கு பார்த்தோன்னா ஐ, ஐக்கு மட்டும் இ, இ, ஐ, இ அப்படின்னு வரும். ஐ. ஓக்கு பார்த்தோன்னா ஓ, அவுக்கு பார்த்தோன்னா ஊ. அந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் இணை எழுத்து அதனுடைய ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், அதை பொறுத்து இணை எழுத்து அதுக்கு சேமா வரும். அப்போ ஆக்கு வந்து ஆ, ஊக்கு வந்து ஊ, ஈக்கு வந்து ஈ, ஏக்கு வந்து ஏ, ஐக்கு வந்து இ, ஓக்கு வந்து ஓ, அவுக்கு வந்து ஊ. இது ரெண்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீதி எல்லாமே வந்து அதனுடைய குறிலுக்கு நெடில் சேமா இருக்கும். இப்போ மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் அந்த மாதிரி பார்த்தோம்னா வல்லினத்துக்கு மெல்லினம் இணை எழுத்தா இருக்கும். இப்போ கசட தப்பற இதுக்கு இணை எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா நமன நமனன்னு வரும். இப்போ எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லணும்னா தங்கம் அப்படின்னு சொல்றோம். இப்போ தங்கம்ன்றதுன்னா மெல்லினம், கான்றதுன்னா வல்லினம். அப்போ அதனுடைய இணை எழுத்து மட்டும்தான் வரும். அதே மாதிரி தான் வல்லினத்துக்கு இணை எழுத்து பார்த்தோம்னா மெல்லினம். அதே மாதிரி இடையினம், இடையினத்துக்கு பார்த்தோம்னா இதனுடைய ஆறுமே தான் இணை எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, இதுக்கு வந்து இணை எழுத்து பார்த்தோம்னா இந்த எரல வழல இதனுடைய எழுத்தே தான் இதுக்கு இணை எழுத்தா வரும். சரி, ஓகே, அவ்வளோதான். அப்போ ஐ என்னும் எழுத்தின் இணை எழுத்து என்ன? இ. நெக்ஸ்ட் கொஸ்டின், அதே கொஸ்டின் தான் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி தான். ஔ என்னும் எழுத்தின் இணைவெழுத்து என்ன கேட்டுக்கிறா. அப்போ நம்ம முன்னாடி பார்த்தோன்னா ஔ என்னும் எழுத்தோட இணை எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஊ. ஔ என்னும் எழுத்தோட இணை எழுத்து. இப்போ இணை எழுத்துன்னு நம்ம கிளாஸ் எடுத்துனாவே பெருசாக போயிட்டு இருக்கும், அதெல்லாம் நமக்கு வேணாம். இப்போதைக்கு சிம்பிளாக பார்த்தாவே போதும். ஔவோட இணை எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஊ. ஓகே, இப்போ நம்ம முன்னாடி எல்லாமே இணை எழுத்து பார்த்துட்டோம். அப்போ இதுல இனவெழுத்து இல்லாதது எது அப்படின்னு கேட்டுக்கிறான். அப்போ உயிரெழுத்துக்கள் பார்த்தாச்சு, அதனோட இணை எழுத்து குறிலுக்கு நெடில் அப்படியே வந்துச்சு, ஐக்கு ஈ, அவுக்கு ஊ வந்துச்சு. மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தாச்சு. வல்லினத்துக்கு மெல்லினம் இடையினம் இணை எழுத்தாகவும், மெல்லினத்துக்கு வந்து வல்லினத்துக்கு மெல்லினம் இணை எழுத்தாகவும், இடையினத்துக்கு அந்த ஆறுமே இணை எழுத்து அப்படின்னு பார்த்தோம். இப்போ இணை எழுத்து எது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா அக்கு, ஆயுதம். ஸோ ஆயுதத்துக்கு வந்து இணை எழுத்து கிடையாது. அப்போ தமிழ் எழுத்துக்களின் இணை எழுத்து இல்லாதது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயுதம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சரி, ஓகே, 11th question. 11th question என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டுக்கிறான். ஸோ ஃபர்ஸ்ட் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னா நம்ம உச்சரிக்கும் போது ஒரே சவுண்ட் வந்தாலும் அதனுடைய பொருள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சுன்னா அதுதான் வந்து மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டுக்கிறான். அதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா 8. ஸோ அப்போ நம்ம உச்சரிக்கும் போது ஒரே சவுண்டாகவும் பொருள் வேறுபடுது அப்படின்னு பார்த்தோம்னா அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நா, ந, ந. அதே மாதிரி ழ, ழ, ல, ர, ர. இந்த 8 எழுத்துக்கள் தான் மழங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மழங்கொலி எழுத்துக்கள்னா என்ன சொன்னோம்? உச்சரிக்கும் போது ஒரே சவுண்ட் வருது, நா, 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 ழ, ல, ல, ர, ர. அப்போ உச்சரிக்கும் போது ஒரே சவுண்டா வருது. ஆனா இதனுடைய பொருள் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மனம், மனம், இது ரெண்டுத்தையும் சொல்லும் போது என்ன வருது? ஒரே சவுண்டு தான் வருது. ஆனா மனம் அப்படின்னா என்ன? உள்ளம் அப்படின்னு பொருள் வருது. மனம் அப்படின்னா என்ன? வாசனை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உச்சரிக்கும் போது ஒரே சவுண்டா வருது, பொருள் வந்து டிஃப்ரெண்டா வருது. அதுதான் என்னன்னா மயங்கொலி எழுத்துக்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தோம்னா மயங்கொலி எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கிற மழங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8. So next question. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஃபர்ஸ்ட் சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருளை சுட்டி காட்ட யூஸ் பண்றது தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 3. என்னென்ன வரும்? ஸோ ஓகே, ஆன்சர் சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா அதுக்கான ஆன்சர் வந்து 3. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, இ, உ. அப்போ ஒரு பொருளை சுட்டி காட்டுறதுக்கு யூஸ் பண்றது எழுத்து தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுட்டெழுத்துக்கள். என்னென்ன? ஆ, இ, உ. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின். இப்போ சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ புறச்சுட்டு அப்படின்னா என்னன்னு கேட்டுக்கிறான். இப்போ சுட்டு எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருளை சுட்டி காட்டுறது யூஸ் பண்றது தான் சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்றோம். இப்போ சுட்டு எழுத்து எப்படிலாம் பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் புறச்சுட்டு, அகச்சுட்டு. புறச்சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ புறச்சுட்டு அதாவது சுட்டு எழுத்த நீக்கினாலும் அந்த சொல் வந்து பொருள் தந்துச்சுன்னா அதுதான் வந்து புறச்சுட்டு. இங்க பாருங்க, ஈ ஈ எடுத்துட்டாலும் மலை. இப்போ இம்மலை அப்படின்னு இருக்கு. இது எப்படி பிரிக்கலாம்? ஈ பிளஸ் மலை. அப்போ ஈயை எடுத்தாலும் அந்த சொல் வந்து மலை அப்படின்ற ஒரு பொருள் தருது. அது என்ன சொல்லலாம்னா புறச்சுட்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ மீதி இருக்கிற ரிமைனிங் ஆப்ஷன் பாருங்க, அவன், இவன், இவை. இதுல இருக்கிற ஆவை எடுத்துருங்க, ஈ எடுத்துருங்க, ஈ எடுத்துருங்க. என்ன வருது? ஒன் வை ஒன். அப்போ ஒரு சொல்லில் இருக்கிற சுட்டெழுத்தை நீக்கிட்டா அந்த சொல் பொருள் தரலன்னா அது வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு.
ஓகே, அண்மை சுட்டு சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அண்மை சுட்டு அப்படின்னா என்னன்னா அருகில் இருக்கிற ஒரு பொருளை சுட்டி காட்டுறதுக்கு யூஸ் பண்றது அண்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படின்னா என்னன்னா தொலைவா இருக்கிற ஒரு பொருளை சுட்டி காட்டுற யூஸ் பண்றது சேய்மை சுட்டு. அப்போ அண்மை சுட்டுக்கு என்ன சுட்டு எழுத்து யூஸ் பண்ணுவாங்கன்னா ஈ, இங்கே, இங்க, இங்கு அப்படின்லாம் யூஸ் பண்ணா அது அண்மை சுட்டு. சேய்மை சுட்டுன்னா ஆ, அங்கே அப்படின்னு யூஸ் பண்றது ஆ. இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அப்படின்னா என்னன்னா நம்ம யூஸ் பண்ற அங்கு, இங்கு இதெல்லாம் அந்த, இந்த, ஸோ அந்த மாதிரி வரும்போது திரிந்து வரதுனால அது என்ன சொல்லுவாங்கன்னா சுட்டு திரிபு. அப்போ இப்போ என்ன நல்லா பார்த்துங்க, சுட்டு எழுத்துனா என்ன, ஒரு பொருளை சுட்டி காட்டுற யூஸ் பண்றது தான் சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 3 எழுத்துக்கள் சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஆ, இ, உ, 3 எழுத்துக்கள் சொல்றாங்க. அந்த சுட்டு எழுத்துலயே புறச்சுட்டு அகச்சுட்டு அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. புறச்சுட்டுன்னா என்ன, ஒரு சொல்லில் இருக்கிற சுட்டு எழுத்தை நீக்கினாலும் அந்த சொல் பொருள் தந்துச்சுன்னா அது வந்து புறச்சுட்டு. ஒரு சொல்லில் இருக்கிற சுட்டு எழுத்தை நீக்கினா பொருள் தரலன்னா அது வந்து அகச்சுட்டு. அண்மை சுட்டு, அண்மை சுட்டுன்னா அருகில் இருக்கிறத சுட்டி காட்டினா அண்மை சுட்டு, தொலைவா இருக்கிறத சுட்டி காட்டினா அது வந்து சேய்மை சுட்டு. Okay, next question. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தோம்னா 14 கொஸ்டின், தவறான இணையை கண்டறி அப்படின்னு கேட்டாங்க. நம்ம முன்னாடியே பார்த்தோம் சுட்டு எழுத்துனா என்ன, அதனுடைய வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ அதை பேஸ் பண்ணி தவறான இணையை கண்டறி அப்படின்னு கேட்டுக்கிறான். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் அகச்சுட்டு. அகச்சுட்டுன்னா என்ன, ஒரு சொல்லில் இருக்கிற சுட்டெழுத்தை நீக்கினா பொருள் தரலைன்னா அது வந்து அகச்சுட்டு. அப்போ இவன் ஈய நீக்கினா பொருள் தரல, அப்போ அகச்சுட்டு, இது சரி. புறச்சுட்டு. புறச்சுட்டுனா என்ன, ஒரு சொல்லில் இருக்கிற சுட்டெழுத்தை நீக்கினா பொருள் தந்துச்சுன்னா அது புறச்சுட்டு. அப்போ ஆவை நீக்கினா வானம் அப்படின்னு பொருள் தருது, அப்போ இது புறச்சுட்டு, இதுவும் சரி. இப்போ சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா என்ன, அங்கு அந்த, இங்கு இந்த, அப்போ இந்த வந்திருக்குது, அப்போ இதுவும் சரி. அப்போ ரிமைனிங் பாருங்க, அண்மை சுட்டு. அண்மை சுட்டுன்னா அருகில் இருக்கிறத சுட்டி காட்டுறது தான் அண்மை சுட்டு. அவை, அவைன்னா என்ன, சேய்மை சுட்டு. ஏன் சேய்மை சுட்டு அப்படின்னு பார்த்தோம்னா தொலைவா இருக்கிற ஒரு பொருளை சுட்டி காட்டுறதுனால அது என்ன சொல்றாங்க, சேய்மை சுட்டு. அப்போ தவறான இணையை தேர்ந்தெடு. இதுல எது தப்பு? ஆப்ஷன் சி, அண்மை சுட்டு அவை. Okay, next question. சரி, ஓகே, வாங்க இப்போ ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்ப்போம். ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த்து கொஸ்டின் அப்படின்னு பார்த்தோம்னா வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை கேட்டுக்கிறாங்க. வினா எழுத்துக்கள்னா என்ன, வினா பொருளை தரத்து எல்லாமே வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை, 5. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இப்போ ஏ, யா இது இந்த ரெண்டு எழுத்தும் பார்த்தோம்னா முதல்ல வரும். ஆ, ஓ இது ரெண்டு எழுத்தும் பார்த்தோம்னா இறுதியில் வரும்.
ஏ இந்த எழுத்து பார்த்தோன்னா முதலிலும் இறுதியிலும் வரும். ஸோ ஓகே, புரிஞ்சுதா? வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை கேட்டுக்கிறா? வினா எழுத்துக்கள் மொத்தம் 5. என்னென்ன பார்த்தோன்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஏ யாவும் முதல்ல வரும், ஆ ஓவும் இறுதியில் வரும். ஏ அப்படின்னு பார்த்தோன்னா முதலிலும் இறுதியிலும் வரும். சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸோ அதே தான். இப்போ என்னன்னா சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து. நம்ம வினா எழுத்துனா என்னன்னு பார்த்தோம், 5ன்னு பார்த்தோம். அதில் முதல்ல வரது, இறுதியில் வரது, முதலிலும் இறுதியிலும் வரது பார்த்துட்டோம். அப்போ முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏ. So next question. Next question பார்த்தோன்னா 17th question. 17th question என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இலக்கண அடிப்படையில் சொற்களின் வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் இலக்கண அடிப்படையில் சொற்களின் வகைகள். இலக்கண அடிப்படையில் சொற்களின் வகைகள் என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோன்னா 4 வகைகள். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா இலக்கண அடிப்படையில் பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சரி, ஓகே. பெயர் சொல் என்னன்னா ஒரு பெயரை குறிக்கும் சொல் அப்படின்னு பார்த்தோம்னா பெயர் சொல். பெயர் சொல்னா என்னன்னா ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். வினைச்சொல்னா என்னன்னா ஒரு செயலையோ ஒரு வினையோ குறிக்கிறது வினைச்சொல். இடைச்சொல் அப்படின்னா என்னன்னா இந்த பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் இணைக்கிற சொல்லுதான் இடைச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா என்னன்னா இந்த பெயர் சொல்லையோ வினைச்சொல்லையோ மிகைப்படுத்த உயர்வுபடுத்தி சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா உரிச்சொல். ஸோ இலக்கண அடிப்படையில் சொற்களின் வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4 வகைகள்: பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். So next question. So முன்னாடியே பார்த்த கொஸ்டின் தான். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் அப்படின்னா என்னன்னா பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடைச்சொல். So next question. ஓ, இதுவும் முன்னாடியே பார்த்தாச்சு. பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. பெயர் சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெயரை குறிக்கிறது. வினைச்சொல் அப்படின்னா என்னன்னா ஒரு செயலை குறிக்கிறது. இடைச்சொல் அப்படின்னா என்னன்னா பெயர் சொல்லியும் வினைச்சொல்லையும் இணைக்க பயன்படுத்துவது. உரிச்சொல் அப்படின்னா என்னன்னா பெயர் சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த சொல்வது. அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா உரிச்சொல். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின். முன்னாடி என்ன பார்த்தோம்? சொல்லின் வகைகள்ல 4 வகை பார்த்தோம். பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு 4 வகை பார்த்தோம். இப்போ அந்த பெயர் சொல்லுடைய வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டுக்கிறான். அப்போ பெயர் சொல்லுடைய வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 6 வகைப்படும். அப்போ அந்த பெயர் சொல்லுடைய வகைகள் 6 வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர். ஸோ அப்போ பெயர் சொல்லின் வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டோம்னா பெயர் சொல்லின் வகைகள் 6. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொருட்பெயர், இடப்பெயர், களப்பெயர், சினப்பெயர், குணப்பெயர், தொழில் பெயர். So next question. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா 21 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா முன்னோர்கள் காரணம் கருதாமல் இட்டு வழங்கிய பெயர்கள் என்ன அப்படின்னு கேட்டுக்கிறான். முன்னோர்கள் காரணம் கருதாமல் இட்டு வழங்கிய பெயர்கள். இப்போ நம்ம ஒவ்வொரு பெயருமே வைக்கிறோம்னா அதுக்கு ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். அப்போ ரீசனோட வச்சா அது என்ன அப்படின்னு சொன்னாங்கன்னா காரண பெயர்கள். அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க? காரணம் கருதாமல் இட்டு வழங்கிய பெயர்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. காரணம் கருதாமல் இட்டு வழங்கிய பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி பெயர்கள். அப்போ ஒரு பெயர் வைக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன ரீசன்னே தெரியாது, ஆனால் அதுக்கு ஒரு பெயர் வச்சிருப்பாங்க. அதுக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி பெயர். என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மண், மரம், காற்று. ஸோ இதுக்கெல்லாம் என்ன ரீசன் தெரியாது, ஆனால் முன்னோர்கள் காரணம் கருதாமல் ஒரு பெயர் வச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி பெயர்கள். So next question. Okay, next question 22 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இடுகுறி பெயர்களின் வகைகள் என்ன. முன்னாடி என்ன இடுகுறி பெயர்கள்னா என்னன்னா நம்ம முன்னோர்கள் காரணம் கருதாமல் ஒரு பெயர் வச்சாங்கன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா இடுகுறி பெயர்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதனுடைய வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா 2 வகைகள். இடுகுறி பெயர்களின் வகைகள் என்னன்னா 2. என்னென்ன அப்படின்னு சொல்றாங்கன்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். ஸோ ஓகே, அப்போ இடுகுறி பெயர்களின் வகைகள் என்ன கேட்டுக்கிறான். இடுகுறி பெயர்களின் வகைகள் என்ன அப்படின்னா 2. அது என்னென்ன வகைகள்னா இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இப்போ இடுகுறி பொது பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவா காரணம் கருதாமல், இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மண், மரம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ எக்ஸாம்பிள்னா இடுகுறி பொது பெயர்னா மண்ணு, மரம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ இடுகுறி சிறப்பு பெயர்னா இது குறிப்பிட்டு இந்த மண்ணுல இதுதான் கரிசல் மண், செம்மண். ஸோ அது சிறப்பா இந்த மண் பர்டிகுலரா அப்படின்னு சொல்லும்போது அது என்னன்னா இடுகுறி சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் மரம், பனை மரம், ஆலமரம். ஸோ இதெல்லாம் சொல்லும்போது இடுகுறி சிறப்பு பெயர். அப்போ இடுகுறி பெயர்னா என்ன? ஒரு காரணம் கருதாமல் முன்னோர்கள் இட்ட பெயர் தான் இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்றாங்க. அதனோட வகைகள் என்னன்னா 2 வகைகள். என்னென்ன அப்படின்னா பொது பெயர், சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்றோம். பொது பெயர்னா பொதுவா அந்த இடுகுறி காரணம் கருதாமல் வச்சதுல பொது பெயர்னா மண், மரம் அப்படின்னு சொல்றோம். அதனோட சிறப்பு பெயர் இப்போ மண்ணுன்னா அதுல பர்டிகுலரா கரிசல் மண், செம்மண், பனைமரம், ஆலமரம் அந்த மாதிரி சொல்றது இடுகுறி சிறப்பு பெயர். சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். சரி, ஓகே, இப்போ தவறான இணையை கான் அப்படின்னு கேட்டுக்கிறான். தவறான இணையை கான் அப்படின்னு கேட்டுக்கிறான். என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துக்கிறான்? காரண பெயர்கள், இடுகுறி சிறப்பு பெயர்கள், காரண சிறப்பு பெயர்கள், இடுகுறி பொது பெயர். நமக்கு தெரியும் முன்னாடியே இடுகுறி பெயர்னா என்ன, இடுகுறி பொது பெயர்னா என்ன, இடுகுறி சிறப்பு பெயர்னா என்ன அப்படின்னு இப்போ இங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் காரண பெயர். காரண பெயர்னா என்ன? முன்னாடி இடுகுறி பெயருக்கு வந்து காரணம் கருதாமல் ஒரு பெயர் வச்சா அது வந்து இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்றான். அப்போ ஒரு காரணத்தோட ஒரு ரீசனோட பெயர் வச்சா அது வந்து காரண பெயர். அதே தான் அதை ரெண்டு வகையா பிரிக்கலாம். காரண பெயரை ரெண்டு வகை சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர். சரி, ஓகே. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் அதே மீனிங் தான். காரண பொது பெயர்னா ஒரு காரணத்தோட ஒரு பெயர் வச்சாங்கன்னா அதுக்கு பொதுவாக சொல்றது காரண பொது பெயர். அதில் சிறப்பாக சொல்றது காரண சிறப்பு பெயர். இப்போ எக்ஸாம்பிள் காரண பொது பெயருக்கு வந்து பறவை, அணி அப்படின்னு சொல்றான். இப்போ காரண பொது பெயர் பறவைன்னா என்ன? பறக்கிறதுனால அது வந்து பறவை. அணி நம்ம கையில அணியக்கூடியதுனால அது வந்து அணி. இதில் காரண சிறப்பு பெயர் பறவைன்னா என்ன? காகம் சொல்லலாம், கிளி அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து பறவையில் வரும். இது சிறப்பு படுத்தி சொல்றதுனால காரண சிறப்பு பெயர். அணினா என்ன சொல்லலாம்? வளையல், காப்பு, அந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகலாம். அப்போ அணியக்கூடியது வந்து வளையல், காப்பு, அந்த மாதிரி காரணம். இப்போ போயிட்டு தவறான இணையை பார்க்கலாம். இப்போ காரண பெயர்கள். காரண பெயர்கள்னா என்ன? நாற்காலி, நாலு கால்கள் இருக்கிறதுனால அது வந்து நாற்காலி. கரும்பலகை, பலகை வந்து கருப்பாக இருக்கிறதுனால கரும்பலகை. அப்போ இது வந்து சரி. ஓகே. இடுகுறி சிறப்பு பெயர்கள். இடுகுறி சிறப்பு பெயர்கள் ஃபர்ஸ்ட் மா, கருவேலங்காடு. அப்போ மரத்துல மானா என்ன? மாமரம். அப்போ மரம்னா பொது பெயர், மாமரம்னா இடுகுறி சிறப்பு பெயர். கருவேலங்காடு, காடு, காடுன்றது ஒரு பொது பெயர், அதுல கருவேலங்காடுன்னா இடுகுறி சிறப்பு பெயர். அப்போ இதுவும் சரி. காரண சிறப்பு பெயர்கள். காரண சிறப்பு பெயர்கள். காரண சிறப்பு பெயர்னா என்ன பார்த்தோம்? காரண பொது பெயர்னா பறவை, அணி, அதுல சிறப்பு பெயர். அதே மாதிரி தான் இது வந்து அணி. அப்போ அணியக்கூடியதுல சிறப்பா சொல்றாங்க வளையல். அதே மாதிரி பறவை, அதுல மரங்கொத்தி. அப்போ காரண சிறப்பு பெயர், இதுவும் சரி. இடுகுறி பொது பெயர். இடுகுறி பொது பெயர்னா என்ன? காரணம் இல்லாம ஒரு பெயர் வச்சாங்கன்னா அது இடுகுறி பெயர், அதுல பொதுவா இருக்கிறது பொது பெயர். ஆனா இங்க என்ன சொல்லிக்கிறான்? தென்னை வேலங்காடு. அப்ப தென்னை அப்படின்றது என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, தென்னை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மரம், வேலங்காடுன்னா காடு. அப்ப இது என்ன வரும்? காரண பெயர்கள்ல வரும். அப்ப காரண பெயர்ல வந்ததுன்னா இடுகுறி பொது பெயர் தென்னை வேலங்காடு. அப்போ இதுக்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தோன்னா தவறான இணையக்கான இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் டி.
ஓகேவா? இடுகுறி பொது பெயர்கள் தென்னை வேலங்காடு தான் ராங்கான answer. Okay, next question. So next question பார்த்தோன்னா 24th இயல்பு நவிற்சி அணியின் வேறு பெயர். இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா என்ன பார்த்தோன்னா, ஒரு சொல் இருக்குன்னா அது இயல்பாக நம்ம ஒரு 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 கவிதையோ ஒரு கதையோ தொடர்ந்து அப்படியே இயல்பாக நம்ம படிச்சுட்டு வரணும்னா அது இயல்பாகவே புரிஞ்சிச்சுன்னா அது வந்து இயல்பு நவிற்சி அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்பு நவிற்சி அணியோட வேறு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தன்மை நவிற்சி அணி. சரி, okay, next question. Okay, next question என்ன பார்த்தோன்னா 25th last question. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறும் அணி என்ன அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறும் அணி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பொருளுடைய மிகைப்படுத்தினா உயர்வுபடுத்தி கூறுது. அப்போ இதுலயே ஆன்சர் வந்துச்சு, மிகைப்படுத்தினா உயர்வுபடுத்தி. அப்போ ஆன்சர் என்ன? உயர்வு நவிற்சி அணி. சரி, ஓகே, 25 கொஸ்டின் பார்த்தாச்சு. இதை கரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிட்டு வாங்க, ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தமிழ் ஈஸியாகவும் இருக்கும். Okay, thank you.